அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்ல நம்ம சந்திக்கிறோம். நம்ம செஞ்சு கொண்டு இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஒன்பதாவது ESSAY கேள்விட இ பார்ட். ரைட், சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கேள்வியை ஃபுல்லாக உங்களுக்கு ரீட் பண்ணிலும் நான் படத்தை வரைஞ்சிறேன். நான் டைரெக்டாக கேள்வி உள்ளே போறேன். சரி, ஓகே. இதெல்லாம் முதலாவது கேட்கிறாரு, எஃப் கமா ஆர் ஆகிய விசைகளை பேரிட சொல்லி. எஃப்ன்றது என்ன, ஆர்ன்றது என்னன்னு சொல்லி நீங்க சிம்பிளா யோசிங்க. ஒரு தும்பு தடி ஒன்றை எடுத்து சுவர்ல சாத்தி பாருங்க, உராய்வு இல்லாட்டி அப்படியே வலிக்கிட்டு வந்து கீழே விழும். அப்ப இந்த ஏணிய வைத்தாலும் தம்பி என்ன செய்யும், எங்க கீழ் நோக்கி வழுக்க பார்க்கும், இங்க கிடையாகிட்டு போக பார்க்கும். சோ இது என்ன தரை? கரடான தரை. இது எப்படிப்பட்ட தரை? கரடான தரை. இது எப்படிப்பட்ட தரை? கரடு. இது என்ன? இது ஒப்பம். அப்ப இந்த எஃப்னு சொல்ல சொல்றது தம்பி, இந்த ஏணி இப்படி பின்னால போக பார்க்கும். அந்த நேரம் இந்த எஃப் வானம் போ முன்னுக்குன்னு சொல்லி போக விடாம இதை தடுத்துட்டு நிற்கும். சோ எங்க எஃப் எடுத்தேன்னு சொல்லி சொன்னா தம்பி, எஃப்ன்றது உராய்வு விசை. சிம்பிளா சொன்னா நிலையல் உராய்வுன்னு சொல்லிடும், உராய்வு விசை. அதே நேரம் இந்த இடத்துல ஆர் எடுத்தேன்னு சொல்லி சொன்னா தம்பி என்ன செய்யுது? கரடான தரையில இருக்குது. அப்ப மருதாக்கம் கிடைச்சு. சோ ஆர்ன்றது மறுதாக்கம். நோட் பண்ணி விடுங்க. எஃப்ன்றது உராய்வோ, ஆர்ன்றது மறுதாக்கம். ரெண்டாவது கேள்விக்கு போறோம். ரெண்டாவது கேள்வி என்ன கேட்கிற? நிலைக்குத்து விசைகளின் நாப்பத்தை கருதி. நாப்பத்தை கருதினா தம்பி சமநிலையை கருதி. இந்த நிலைக்குத்து விசைகளோட சமநிலையை கருதி யாரை கண்டுபிடிக்கட்டாம்? ஆரை கண்டுபிடிக்கட்டாம். சோ போட பாருங்க தம்பி, நிலைக்குத்து விசைகளோட சமநிலைன்னா சமநிலையாக இருந்தா தம்பி என்ன செய்யணும்? சிக்மா எஃப் ஒய்ன்றது பூஜ்ஜியமாக இருக்கும். சமநிலைனா சிக்மா எஃப் ஒய்ன்றது பூஜ்ஜியமாக இருக்கணும். எனவே இப்ப நான் எடுக்கிறேன் ஆர் வந்து பிளஸ் ரேஞ்ச்ல எடுக்கிறேன். அப்ப மேல் நோக்கி பிளஸ், கீழ் நோக்கி நூற்றி ஐம்பது நியூட்டன். அதே போல கீழ் நோக்கி அவன் மைனஸ் போடணும் அறுநூறு நியூட்டன். இவங்க எல்லாரும் தான் யாருக்கு சமன் தம்பி? இந்த சிக்மா எஃப் ஒய்க்கு சமனா இருக்கு, இவருக்கு சமனாக இருக்கு. ஏன்னா நிலைக்குத்து விசைகள் எல்லாம் இதே ஒரு நிலைக்குத்து விசை, இது மேல் நோக்கி, இது அடுத்த ரெண்டு நிலைக்குத்து விசையும் கீழ் நோக்கி. இங்க நிலைக்குத்து விசை வருமா? இல்ல, என்ன ஒப்பமானது. அப்ப என்ன உராய்வோ இது எதுவும் தொழிற்படல. இப்ப நம்ம எடுத்தால் தம்பி ஆர் மைனஸ் நூத்தி ஐம்பது மைனஸ் அறுநூறுனா மைனஸ் இருநூற்றி ஐம்பது நியூட்டன் சமன்.
Sigma F Y. எனவே சிக்மா எஃப் ஒய்க்கு பதிலாக யார் எழுதிலும் பூஜ்ஜியத்தில் எழுதி. ஸோ ஆர் சமன் என்ன? மைனஸ் எழுநூற்றி ஐம்பது அங்கே போனா பிளஸ் எழுநூற்றி ஐம்பது நியூட்டன். வேலை முடிஞ்சிச்சு. எத்தனாவது கேள்விக்கு? ரெண்டாவது கேள்விக்கு ஆன்சர் மார்க் பண்ணிக்கொள்ளும். இந்த கேள்வி தம்பி நீங்க தொடர்ச்சியா பாக்குற நேரம் உங்களுக்கு லேசா விளங்கும். இன்றைக்கு தான் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்டா கொஞ்சம் கஷ்டம். ரைட்? சரி, கேள்விகளை தம்பி தொடர்ச்சியா பாருங்க. அடுத்தது கேள்வி பிரைவேட் பண்ற டைம்னா பிரைவேட் பண்ற டைம் தான், பிரைவேட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் யாரு கேட்டாலும் சரி டாட் காம் தான். சரியா? அளிக்கிறேன். ஸோ ஆறு சமன் எழுநூற்றி ஐம்பது நியூட்டன் மைண்ட்ல வச்சுக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் அடுத்த கேள்வி என்ன கேட்கிற தம்பி? இந்த எஃப் வேல்யூவை கேட்கிறேன். இப்ப நாங்க என்ன செய்யணும்? எஃப் எஃப் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு சிக்மா எஃப் எக்ஸ் சமன் பூஜ்ஜியம். அப்ப கிடையாக தொழிற்படுற, ஏன்னா ஏனி தம்பி வழுக்கல்ல, ஏனி அங்கல போகவும் இல்லை இங்கல போகவும் இல்லை வழுக்கவும் இல்லை, ஏனி அப்படியே தான் நிற்கும். எனவே நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல சிக்மா எஃப் எக்ஸ்ன்றது பூஜ்ஜியம் சொல்லி எடுத்து எடுத்தால் எங்களுக்கு சிம்பிளா சொல்லிடும் தம்பி. இந்த இடத்துல பாருங்க, எஃப் திசை தான் பிளஸ் எடுக்கிறேன். அப்ப எஃப்க்கு வந்து பிளஸ் முன்னூறுன்றது எதிர் திசை, அப்ப மைனஸ் முன்னூறு நியூட்டன் சிக்மா எஃப் எக்ஸ். எனவே எஃப் சமன் எஃப் எக்ஸ் பதிலா பூஜ்ஜியம், அப்ப மைனஸ் முன்னூறு அங்கே போனா பிளஸ் முன்னூறு நியூட்டன். எனவே எஃப்ன்றது முன்னூறு நியூட்டன், ஆர்ன்றது எத்தனை? எழுநூற்றி ஐம்பது நியூட்டன், எஃப்ன்றது முன்னூறு நியூட்டன். சரியா? ஓகே, மார்க் பண்ணி விடுங்க. அடுத்த கேள்வி என்ன கேட்கிற தம்பி? சிம்பிளா கேட்கிறாரு, உராய்வு குணகம் என்னன்னு சொல்லி கேட்கிறார். போர்டை பாருங்க. இந்த இடத்துல நான் உராய்வு எடுக்கிறேன் தம்பி. ஏணி நிலையா இருக்கிறனால நிலையல் உராய்வு தான் நான் பார்க்கிறேன். எஃப் எஸ் சமன் மியூ எஸ் இன்டு ஆர். எனவே மியூ எஸ் எங்களுக்கு தேவைண்டா, எங்களுக்கு தேவை மியூ எஸ் ஆக இருந்தா எஃப் எஸ் இன் கீழே R. So mu S is equal to F S value என்ன? அவர் தான் எஃப், எஃப் எஸ் தான் தம்பி எஃப்னு சொல்லி சொல்றது. முன்னூறு நியூட்டன் கீழே எழுநூற்றி ஐம்பது நியூட்டன். எனவே மியூ எஸ் சமன் ஏழு தசம் ஐந்து முப்பதுன்னா நாலு, அப்ப தசம் நாலு நியூட்டன். நியூட்டன் வெட்டு. லேசி லேசி சிம்பிளா தட்டி விட்டு போற கேள்வி இதெல்லாம் விளங்குது. சிம்பிளா தட்டி விட்டு போற கேள்வி. இதுக்கே நான் அவ்வளவு நேரம் செலவழிக்கிறேன் இப்ப நீங்க யோசிங்க தம்பி. எவ்வளவு லேசி அப்ப எஸ்எஃப்டின்றது. ஸ்மார்ட்டா படிச்சா லேசி தான். விளங்குது விளங்குது. கஷ்டப்பட்டு படிச்சு மார்க்ஸ் எடுக்கலாம், ஸ்மார்ட்டா படிச்சா மார்க்ஸ் எடுக்கலாம். மார்க் பண்ணிக்கொள்ளுங்க.
அடுத்தது லாஸ்ட் என்ன சொல்றாரு? தூரம் எக்ஸ காண சொல்றாரு. தூரம் எக்ஸ காண்றதுக்கு முதல்ல நான் வரைகிற படத்தை நீங்க அழகா பாருங்க. அந்த படம் விளங்கினா உங்களுக்கு தூரம் எக்ஸ் விளங்கும், இல்லைன்னா விளங்காது. நான் சொல்லியே சொல்றேன். ரைட்.